ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தோடைய ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போறாங்க, அது குறித்து இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போக்குவரத்து கழகத்தில் ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போறாங்க, தேர்வு தேதி எப்போ இருக்குன்றதை நான் வீடியோவில் இருந்து சொல்லிக்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்னன்றது உங்களுக்கு புரியுங்க. டிரைவர் கம் கண்டக்டர் இந்த பணியிடங்களை உடனடியாக நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட போக்குவரத்து சொந்தங்களோட போராட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே இறுதிக்குள்ள வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைகளை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். இந்த முறைகள் வந்து தமிழகத்தில் அறவே நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் விரைவில் வந்து மாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பதவி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் போக்குவரத்து அதிகாரிகள் என்ன கூறாங்கன்றது. ஸோ TNSTC உடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே நெருங்கி விட்டது. ஸோ இந்த மே மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார தேர்வுகள் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்க்கலாம். ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தினங்கள்ல அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக நம்ம எதிர்பார்க்கலாங்க. TNSTC சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சுன்னா நீங்க நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.